சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமி மரியாதையாக பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய வேண்டும் என்று எச்சரிக்கை ஒன்றை செய்துள்ளார் ஓபிஎஸ் அவர்கள். என்னதான் பொதுச் செயலாளராக பதவியேற்றாலும் ஒற்றை தலைமை இருந்தால் அதிமுக வெற்றியடையலாம் என்று தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் ஏமாற்றி பொதுச் செயலாளர் பதவிக்கு வந்த பிறகு சுமார் எட்டு தேர்தல்களில் எடப்பாடி பழனிசாமி தோல்வியை தான் தழுவியுள்ளார். இதைத்தான் நான் அன்றே கூறினேன், ஒற்றை தலைமை சரிபட்டு வராது, அதிமுகவின் தொண்டர்கள்தான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றிக்கு உதவுவார்களே தவிர நானோ எடப்பாடியோ காரணம் கிடையாது. தொண்டர்கள் மனநிலை சமமாக சீராக தலைமையின் மீது நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் களத்தில் இறங்கி வேலை செய்வார்கள் என்று ஓபிஎஸ் அவர்கள் இன்று செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது பேசியிருக்கிறார். சரி, ஏன் இன்றைக்கு செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது எடப்பாடி பழனிசாமி தானாக முன்வந்து பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கூறியுள்ளார் என்றால், டெல்லியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகத்திற்கு வந்த பிறகு செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது அதிமுகவில் ஓபிஎஸ் மீண்டும் இணைப்பது கடினம், ஒரு காலத்திலும் அதிமுகவில் மீண்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறுவது என்னவென்றால் ஓபிஎஸ்ஐ அதிமுகவில் இணைக்கவே முடியாது என்று கூறியுள்ளார். அதற்கு விளக்கத்தை கொடுப்பது என்னவென்றால், அதிமுகவின் ஒற்றை தலைமையே நாங்கள் பேசும் பொழுது அதிமுகவின் அலுவலகத்திற்குள் நாங்கள் கோவிலாக நினைப்பதை அதிமுகவின் அலுவலகத்தை ரவுடிகளையும் கூலிப்படைகளையும் வைத்து ஏற்பாடுகள் செய்யப்பட்ட ஆட்களை வைத்து அங்கு மோதல்களில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு மிக மோசமான நிலைமையை மாற்றி தமிழகம் முழுவதும் அதிமுகவின் உட்கட்சி மோதலை வெளிப்படுத்தினார் ஓபிஎஸ் என்ற பொய்யான தகவலை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பரப்பியதற்குத்தான் ஓபிஎஸ் அவர்கள் செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, பதவியை ராஜினாமா செய்துவிடு, டிசம்பர் மாதத்திற்குள் அனாதையாக அரசியலில் நிற்பாய் என்று கடைசியாக எச்சரிக்கை செய்துள்ளார். நான் அதிமுகவிற்குள் மீண்டும் வர வேண்டும் என்பதற்காக கூறவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி அடைய வேண்டும் என்றால் இதுதான் ஒரே வழி, இல்லை என்றால் அதிமுகவை இழுத்து மூட வேண்டியதுதான் என்பதை கடைசியாக அழுத்தம் திருத்தமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் ஓபிஎஸ் அவர்கள் கூறிவிட்டார். சரி, ஒற்றை தலைமை வந்தால் அனைத்து தேர்தல்களிலும் எடப்பாடி வெற்றியடையலாம் அதிமுக என்று ஓபிஎஸ் அவர்களிடம் முதல் முதலாவதாக ஆள் வைத்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அதனை எதிர்ப்பு தெரிவித்தேன். என்னை கட்சியிலிருந்து விலக்கி விட்டார்கள். மேலும் புதிய புதிய பழிகளையும் என் மீது சுமத்தி வருகிறார்கள். எடப்பாடி சொன்னது நடந்து விட்டதா? தேர்தலில் வெற்றி அடைந்து விட்டார்களா? நிச்சயம் கிடையாது. அதிமுகவிலிருந்து எடப்பாடி ஓரம் கட்டும்.